இன்று சௌமிய சிரவண தினம், அதாவது புதன்கிழமையில் திருவோண நட்சத்திரம் அமைந்திருந்தால் அந்த தினத்திற்கு சௌமியஸ்ரவணம் என்பதாக முன்னோர்கள் கூறியுள்ளனர். அப்படி இரண்டும் ஒன்றாக இணைந்து வரும் நாள் மிகவும் அபூர்வமான ஒரு தினம். அப்படி இன்றைய தினம் நாம் அனைவரும் இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை பாராயணம் செய்தாலோ ஒருவர் சொல்ல கேட்டாலோ எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டங்களிலிருந்து நம்மை கைதூக்கி வேங்கடவன் காப்பாற்றுவான் என்பதாக பலஸ்ருதியை கொண்ட வெங்கடேச கராவலம்ப ஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவில் தமிழ் அர்த்தத்தோட இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ஒரு ஸ்லோகமாக தமிழ் அர்த்தத்தோட தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ வெங்கடேஷ கராவலம்ப ஸ்தோத்திரம். ஸ்ரீசேஷசைல சுனிகேதன திவ்யமூர்த்தே நாராயணாச்சுத ஹரே நளினாயதாக்ஷ லீலா கடாட்ச பரிரக்ஷித சர்வலோகா ஸ்ரீ வெங்கடேஷ மம தேகி கராவலம்பம். சேஷாச்சலத்தில் எழுந்து அருளியிருக்கும் திவ்யமூர்த்தியே, நாராயணா, அச்சுதா, ஹரியே, உன்னை நான் வணங்குகின்றேன். அனைத்து உலகத்தையும் விளையாட்டாகவே காத்து அருளும் வெங்கடேசனே, எனக்கு உதவிட உன் திருக்கரத்தை எனக்கு அளித்து காத்து ரக்ஷி. பிரம்மாதிவந்தி தபதாம்புஜ சங்கபாணே ஸ்ரீமத் சுதர்சன சுசோபித திவ்யஹஸ்தா காருண்யசாகர சரண்ய சுபுண்யமூர்த்தே ஸ்ரீ வெங்கடேச மம தேகி கராவலம்பம். பிரம்மா முதலியவர்களால் வணங்கப்படும் பாத தாமரைகளை உடைய சங்கு பாணியே, கையில் அழகான ஒளிவிடும் சுதர்சன சக்கரத்தை ஏந்தியவரே, கருணை கடலென விளங்குபவரே, சரணடைவோரின் புண்ணிய மூர்த்தியே, ஸ்ரீ வெங்கடேசனே, உமது தேசக்கரத்தை எனக்காக நீட்டி அருள்வாயாக. வேதாந்த வேத்ய பவசாகர கர்ணதார ஸ்ரீ பத்மநாப கமலார்ச்சித பாத பத்ம லோகைக பாவன பராத்பர பாபஹாரின் ஸ்ரீ வெங்கடேச மம தேகி கராவலம்பம். வேத வேதாந்தங்களாலும் ஆராய்ந்து அறிய முற்படும் லட்சிய முன்னோடியே, தாமரையில் வீற்றிருப்பவர்களால் பூஜிக்கப்படும் பாத தாமரைகளை உடைய பத்மநாபரே, உலகத்தையே காக்கும் பராத்பரரே, பாபஹாரியே, பாவங்களை அழிப்பவரே, ஸ்ரீ வெங்கடேசனே, உம்முடைய அபயக்கரத்தை எனக்காக நீங்கள் நீட்டுங்கள். லக்ஷ்மி பதே நிகமலக்ஷ நிஜஸ்வரூபா காமாதிதோஷ பரிஹாரக போததாயின் தைத்யாதிமர்த்தன ஜனார்தன வாசுதேவா ஸ்ரீ வெங்கடேச மம தேகி கராவலம்பம்.
மகாலட்சுமியின் நாயகரே, வேதங்கள் தேடும் பரம்பொருளே, காமம் போன்ற குரோதங்களை விளக்கி அருளும் ஞான வடிவானவரே, அசுரகுலத்தை பூண்டோடு அழித்த ஜனார்தனா, தர்மத்தை காக்க அதர்மத்தை விளையாட்டாகவே அழிப்பவரே, வாசுதேவனே, எங்கும் உறைந்து விளையாட்டாகவே அனைவரையும் காப்பவரே, ஸ்ரீ வெங்கடேசனே, உமது உதவும் கரங்களை எனக்காக நீங்கள் நீட்டுங்கள். தாபத்ரயம் ஹர விபோரபசா முராரே சம்ரக்ஷ மாம் கருணயா சரசீருஹாக்ஷ மச்சிஷ்ய இத்யனுதினம் பரிரக்ஷ விஷ்ணோ ஸ்ரீ வெங்கடேச மம தேகி கராவலம்பம். ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வதம், ஆதி பௌத்திகம் என்கிற மூன்று தாபங்களையும் வன்முறைகளையும் அழித்த முராரியே, தாமரை கண்ணாளரே, உம் அபார கருணையால் என்னை காப்பாற்றும். தரையில் விழுந்த மீன்களை போன்ற எம்மை காத்திர விஷ்ணுவாகிய எல்லாவற்றிலும் அந்தர்யாமியாக இருப்பவரே ஸ்ரீ வெங்கடேசனே, உம்முடைய நேசக்கரத்தை எனக்காக நீங்கள் நீட்டுங்கள். ஸ்ரீஜாதரூப நவரத்ன லசத்கிரீட கஸ்தூரிகாதிலகசோபிலலாட்ட தேச ராகேந்து பிம்ப வதனாம்புஜ வாரிஜாக்ஷ ஸ்ரீ வெங்கடேச மம தேகி கராவலம்பம். நவரத்னங்கள் அலங்கரிக்கும் ஒளிமயமான முகம் உடையவனே, நெற்றி பகுதியில் கஸ்தூரி திலகம் தரித்து பல வண்ண தாமரைகள் ஒருங்கிணைந்தார் போன்ற முகார விந்தமுடைய வெங்கடேசனே, உம்முடைய அருட்கரத்தை எனக்காக நீங்கள் நீட்டி அருளுங்கள். வந்தாருலோக வரதான வசோ விலாச ரத்னாட்யஹார பரிசோபித கம்பு கண்ட கேயூர ரத்ன சுவிபாசித தந்தரால ஸ்ரீ வெங்கடேச மம தேகி கராவலம்பம். சரணடைந்த உலகத்தார் கோரும் வரங்களை விளையாட்டாகவே நிறைவேற்றுபவரும், கழுத்து பிரதேசத்தில் அணிந்திட்ட நவரத்னங்கள் இழைத்த ஆபரணங்களால் ஒளிர்பவரும், திக்கெல்லாம் ஒளிபரப்பும் ரத்ன வங்கிகளை தோல் வளையலாக அணிந்து உள்ளவருமான வெங்கடேசனே, உமது உதவும் கரங்களை எனக்காக நீங்கள் நீட்டி அருளுங்கள். திவ்யாங்கதாஞ்சித புஜத்வய மங்களாத்மன் கேயூரபூஷித சுசோபித தீர்க்கபாகோ நாகேந்திர கங்கண கரத்வய காமதாயின் ஸ்ரீ வெங்கடேச மம தேகி கராவலம்பம். சுந்தரமான அங்கங்களுடன் நீண்ட இரு கரங்களுடன் திகழ்பவரே, தோளில் ரத்ன வளையல்கள் விகசிக்க பாம்பணி வளையல்கள் கைகளில் ஒளி வீசிட விளங்குபவரே, சரணடைந்தோரின் ஆசைகளை நிறைவேற்றும் வெங்கடேசனே, உமது நேசக்கரங்களை எனக்காக நீங்கள் நீட்டி அருளுங்கள். சுவாமின் ஜகத்தர நவாரிதி மத்யமக்னம் மாமுத்தராத்ய கிருபயா கருணாபயோதே லக்ஷ்மீன் சதேகி விபுலாமிருணவாரணாய ஸ்ரீ வேங்கடேச மம தேகி கராவலம்பம். சம்சாரமாகிய ஆழ்கடலின் நடுவில் சிக்கிச் சுழன்று அவதிக்கு உள்ளாயிருக்கும் உலக உயிர்களை உய்விக்கும் ஜனார்தனரே, என்னை உய்விக்க வாருங்கள். தீராத ரிணத்தினால் கடன் தொல்லையால் அவதிப்படும் எனக்கு லக்ஷ்மி தேவியை அளியுங்கள். பெரிய யானை கஜேந்திரனை காக்க ஓடோடி வந்தவனே வெங்கடேசனே, உமது உதவிக்கரங்களை நீட்டி எனக்காக காத்து ரட்சியுங்கள். திவ்யாங்கராக பரிச்சர்ச்சித கோமலாங்க பீதாம்பராவிருத தனோ தருணார்கபாச சத்காஞ்சனாப பரிகட்ட சுபட்ட பந்த ஸ்ரீ வெங்கடேச மம தேகி கராவலம்பம். திவ்யமான பல வண்ணங்களிலான அங்கிகளும் மஞ்சள் பட்டாடைகளும் மற்றும் தங்கமயமான பட்டு மேல் வஸ்திரங்களாலும் சுற்றிச் சுழலும் மேல் அங்கிகளாலும் கோமல ரங்கமான அழகோவியமாக காணப்படும் வெங்கடேசனே, எனக்காக உமது உதவும் கரங்களை நீட்டி அருளுங்கள். ரத்னாத்யதாம சுனிபத்த கட்டிப்பிரதேச மாணிக்ய தர்ப்பண சுசன்னிபஜானுதேச ஜங்காத்வயேன பரிமோகித சர்வலோக ஸ்ரீ வெங்கடேச மம தேகி கராவலம்பம். இடுப்பு பிரதேசத்தில் அழகாக கட்டப்பட்டுள்ள ரத்னமயமான ஆபரணங்கள், முழங்கால் பகுதியில் மாணிக்கங்களும் கண்ணாடி கற்களும் இழைத்த அங்கிகள், கணுக்கால்களிலும் முழங்கால்களிலும் மனதை கவரும் அலங்காரம் என எழிலுடன் விளங்கும் வெங்கடேசனே, உன் அபயக்கரத்தை எனக்காக அளியுங்கள். லோகைக பாவன லசத் பரிசோபிதாங்கிரே த்வத்பாத தர்சன தினேசமவாபனீஷ ஹார்தம் தமஸ்ச சகலம் லயமாபூமன் ஸ்ரீ வெங்கடேச மம தேகி கராவலம்பம். உலகையே புனிதமாக்கக்கூடிய ஆற்றல் நீயே. தினமும் உன்னை தரிசித்து மகா பிரசாதங்களை பெற்றுச் செல்லும் பக்தர்களின் இருள் அகழ்வதுடன் பூமியெங்கும் அருள் வெள்ளம் பெருக்கடிக்கும்படியும் செய்யும் உனது மகா பிரசாதங்கள் உலகையே உய்விக்கக்கூடியவை. ஏ வெங்கடேசனே, உமது உதவும் கரத்தை எனக்காக நீட்டி அருள்வாயாக. காமாதிவைரி நிவஹோச்சுத மே பிரயாதஹ ஆரித்யமப்ய பகதம் சகலோ தயாலோ தீனஞ்ச மாம் சமவலோக்ய தயார்த்திர திருஷ்ட்யா ஸ்ரீ வெங்கடேச மம தேகி கராவலம்பம். காமம் போன்ற ஏராளமான எதிரிகள் எனக்கு முன்னே இருந்தாலும் உன்னுடைய கருணா கடாட்சத்தினால் அவை அனைத்தும் ஏழையேனாகிய என்னை பாதிக்காமல் இருக்க வெங்கடேசனாகிய நீரே எனக்காக உமது உதவும் கரங்களை நீட்டி அருள்வீராக. ஸ்ரீ வெங்கடேச பதபங்கஜ ஷட்பதேன ஸ்ரீமன் நிருசிம்ம யதினா ரச்சிதம் ஜகத்யாம் ஏதத் படந்தி மனுஜா புருஷோத்தமஸ்ய தே பிராப்னுவந்தி பரமாம் பதவீம் முராரே.
ஸ்ரீமன் நிருசிம்ம முனி என்ற யதிகளால் ஸ்ரீ வெங்கடேசனின் பாதங்களில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த துதிகளை மனமொன்றி படிக்கும் கேட்கும் ஒவ்வொருவரும் அந்த புருஷோத்தமனின் அருள் பெற்று அனைத்தையும் அடைவார்கள் என்பதாக இந்த ஸ்தோத்திரத்தினுடைய சாரமான அர்த்தம். ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தோத்திரம் இது. கட்டாயம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது, அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டியது, முடியாதவர்கள் இன்று மட்டுமாவது ஒரு முறை கேட்க வேண்டியது. அந்த வெங்கடேசனின் அருள் பெற்று அனைவரும் இன்பமாக வாழ வேண்டுங்கிற பிரார்த்தனையோட நாளைக்கு இன்னொரு பதிவோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.